அனைவருக்கும் வணக்கம். வடசென்னை கிழக்கு மாவட்டத்தில் இன்று மருத்துவ முகாம். மருத்துவ முகாம் என்றால் எல்லா விதமான மருத்துவமும், அதாவது ஐ, டென்டல் எல்லாமே இங்கே ஏற்பாடு, அக்குபஞ்சர் எல்லாமே ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அது இந்த மாவட்டத்தின் மகளிர் அணி தலைவி ரபியாவும் மாவட்ட பொருளாளர் சதாசிவம் அவர்களும் மண்டல் பிரசிடென்ட் அவர்களும் உள்ளார். இங்கே பல பல பேர் அந்த ஒரு மருத்துவ இதெல்லாம் கொஞ்சம் சீப்பான இதுலேயே கொடுக்குறாங்க, இலவசமாகவும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நமது பாரத பிரதமரின் எழுபதுக்கு வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு அந்த insurance five lakhs insurance card இங்கே அதையும் அந்த சேவையும் நடந்து கொண்டிருக்கிறது. மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய வரவேற்பு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி பலர் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக இந்த வடசென்னை கிழக்கு மாவட்டம் கிருஷ்ணகுமார் தலைமையில் இருக்கும் இந்த மாவட்டம் மிகச் சிறப்பாக செயல்படுகிறது. மெம்பர்ஷிப் டிரைவும் நல்லா அதிதுரிதமாக பண்ணி கொண்டிருக்கிறார்கள். தேர்தலும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவ முகாமிற்கு வந்ததற்கு எனக்கு மிக்க ந என்னை அழைத்ததற்கு மிக்க நன்றி. ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இங்கே வரவேற்பு எவ்வளவு இந்த பாரதிய இந்த மருத்துவ முகாம் இருக்கு இருக்குன்னு பார்த்த உடனே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதை இதை கண்டினியூ பண்ணி அவங்க இன்னும் மேன்மேல மக்களுக்கு சேவை செய்யணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். பழைய வண்ணாரப்பேட்டை சஞ்சீவராயன் கோயில் தெருவில் மகாவீர் இன்டர்நேஷ்னல் ட்ரஸ்ட் சார்பாகவும் எம்என் ஹாஸ்பிட்டல் ஐ ஹாஸ்பிட்டல் சார்பாகவும் வட சென்னை வட வட சென்னை மாவட்ட கிழக்கு மகளிர் அணி தலைவி திருமதி ரபியா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இன்று இந்த கண் சிகிச்சை முகாமும் பல் மருத்துவ முகாமும் அக்குபஞ்சர் முகாமும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான இன்சூரன்ஸ் திட்டம், காப்பீட்டு திட்டமும் இங்கு பதிவு செய்யப்படுகிறது. சிறப்பாக இந்த ஏற்பாடு செய்திருக்கின்ற பிஜேபி தலைவர்களுக்கும் மகளிர் அணி ரபியா அவர்களுக்கும் மகாவீர் இன்டர்நேஷ்னல் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகள், நன்றிகள்.
பாரதிய ஜனதா கட்சி இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற்றிருக்கும் இலவச கண் சிகிச்சை முகாமிற்கு சிறப்பான ஏற்பாடை செய்து கொண்ட ரபியா அவர்களுக்கும் இந்த இந்த விழாவிற்கு தனது இடத்தை அளித்து மக்கள் பயன்பெறுமாறு எல்லா விதமான ஏற்பாடையும் செய்திருந்த அண்ணன் சாம்பசிவம் அவர்களுக்கும் இந்த மண்டலின் மண்டல் தலைவர் ராஜயோகன் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்பாக நடைபெற வழி வழிவகை செய்திருந்த அண்ணன் மணிராஜன் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவினில் அனைத்து மக்களும் பங்கு பெற்று இதனுடைய பலன்களையும் மோடி அவர்களின் இன்சூரன்ஸை பெற்றும் கண் சிகிச்சை முகாமில் நலன் பெறுமாறு வாழ்த்துக்களை தெரிவித்துக்.
நாங்கள் கொருக்குப்பேட்டையிலேருந்து வரோங்க. எனக்கு ஒரு ஒரு அஞ்சு வருஷமாக முட்டி வலி அதிகமாக இருந்தது. எவ்வளோ மருந்து சாப்பிட்டும் நல்லா இல்லை. அதனால் இங்கே முகாம் போட்டாங்க. அந்த முட்டி வலிக்காக இங்கே வந்து அக்குபஞ்சர் செய்தாங்க. ஆனால் ஒரு பத்து பர்சன்ட் குறைஞ்சா மாதிரி இருக்குது. கால் அமுக்கி இதமாக இருக்கா மாதிரி இருக்குது. ஸ்டிக்கு பேண்டு ஒரு அஞ்சு வருஷமாக இருக்குது. இந்த இப்போ ஆப்ரேஷன் பண்ணணுன்றாங்க. கா முட்டி ஆப்ரேஷனு. என்ன என் உடம்பை தூக்கி என்னால் நடக்க முடியல. ஆப்ரேஷன் செய்ய மாட்டேன், தேவையில்லை. ஆ அவங்க ஒரு வாரம் வந்து பாலு முதலை தெருவாண்ட வந்து நீங்கள் அக்குபஞ்சர் பண்ணிங்கண்ணா. ஆ ஃப்யூச்சர் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
நாங்கள் கப்பல் பஸ் தெருவுலேருந்து வரோங்க. இப்போ கால் வலி ப ரெண்டு மாசமாக இருந்தது. இப்போ பரவாயில்ல கொஞ்சம். அதை கண்ணுக்கும் பார்த்தோம், யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எங்களுக்கு. கண்ணு வந்து ஒரு வருஷமாக இருந்துச்சு. இப்போ அதுக்காக கண்ணாடி கொடுத்துருக்காங்க. பாரதி பிஜேபி நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க.
கண்ணு முகாம் நடத்தோம். இதில் எத்தனை பேர் வந்துருக்கு? பன்னெண்டு ஆப்ரேஷன் வந்துடுது. நிறைய பேர்த்துக்கு கண்ணு கண்ணாடி கொடுத்துருக்கோம். நிறைய பேருக்கு க ஒரு கால் கார் மிஷினு, பாம்ஸ் எல்லாம் ஸ்ப்ரே வகரை என்ன என்ன இதுன்னா பை இது முட்டை வலிக்குன்னா எல்லாம் கொடுத்து எல்லாம் சாமான் எல்லாம் கொடுத்துருக்கோம். நல்லபடியாக நடந்துருது இன்றைக்கி. இதில் வேறு இன்றைக்கி இங்கே மௌதிது ஐ என்ன சொல்லுவாங்க, ஓட்டர் செவன்ட்டி இயர்ஸ்க்கு மேலே
பிஎம்ஜேஏஒய்
பிஎம்ஜேஒய் ஹெல்த் கார்டு கொடுத்தோம். இங்கே வச்சிருந்தோம். இன்னைக்கு அவர் அவருக்கு ஐயாவுக்கு ஒரு கால் கை இல்லை, கை காட்டுமா, கையில் அவர் கை கை ஆ கை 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 கொடுக்க போகிறோம்.
மைக் தரங்க
அந்த ஃபேக்ட்ரியில் போய் ரெடி ஆகணும் ஒன்று அவருக்கு கூப்பிட்டு கொடுக்குறோம். பேசு இரண்டு நாள் பேசு.
சார்.
டென்டிஸ்ட் வந்து இருக்காங்க தான் அக்யூபஞ்சர் கொடுத்துருந்தாங்க. நம்ம வக்கீல் சார் என்ன பேர்?
இருமா, சாமமூர்த்தி உங்க பேர் தெரியுங்க,
வக்கீல் சார், நம்ம வக்கீல் சார் சேமாமூர்த்தி சார் இடம் கொடுத்தாரு இன்னைக்கு. ரொம்ப நன்றி இவருக்கு.
அவருக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம். மகாவீர் இன்டர்நேஷ்னல் சென்னையிலேருந்து நான் பேசுகிறேன். ஆக்சுவலி இன்னைக்கு இருக்கிறது சாம்பமூர்த்தி அட்வொகேட் சார் இடத்துலேருந்து நாங்களாம் இன்னைக்கு ஐ கேம்ப் நடந்திருக்கு. நம்ம இருக்கிற ஸ்பான்சர் ஜவந்த் ராஜ் ஜி நம்ம பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு நாங்களாம் knee socks, hip belt, neck belt, hot packs, gels, sprays and uh, Monisans, Zandu Balms and uh, specs, cataract operations is total free. That is all, also uh, fifteen operations. We done it uh, very well. And uh, Modi ji और अभियान uh, Bharatiya Janata பார்ட்டிலேருந்து மெடி ஹெல்த் இது செவன்ட்டி இயர்ஸ்க்கு இது இருக்கிறது நம்ம கொடுத்துருக்க கார்டு எல்லாருக்கும் ஃப்ரீ. அதை மோடிஜி கொடுத்துருக்க ஃபைவ் லேக்ஸ்க்கு அதை கூட நாங்களாக கொடுத்துருக்கு. Thank you, ரொம்ப நன்றி.